கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபையினால் கர்த்தர் நம்மை ஒரு புதிய வாரத்திற்குள்ளாக நுழைய பண்ணியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாரத்திலையும் கூட கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை வாக்குத்தத்தமாக யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். ஆமேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு சொல்லுகிறார், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின், நம்ம தான் யார் இப்போ? அவருடைய ஜனம். நம்முடைய உபத்திரவத்தை அவர் என்ன செய்திருக்கிறாராம்? பார்க்கவே பார்த்திருக்கிறார். அடுத்ததாக நாம் படுகிற கூக்குரலை, நாம் இடுகிற கூக்குரலை அவர் கேட்டிருக்கிறார். ஆமேன். முதலாவதாக நம்முடைய உபத்திரவத்தை அவர் பார்த்திருக்கிறார். இரண்டாவதாக நம்முடைய கூக்குரலை, அவரை நோக்கி நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறத, வேண்டிக் கொண்டிருக்கிறத, அழுது கொண்டிருக்கிறத, எந்தெந்த காரியங்களுக்காக நீங்கள் அழுதுட்டுருக்கீங்களோ, எந்த உபத்திரவத்தின் நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டுருக்கீங்களோ, அந்த உபத்திரவத்தை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக உங்களுடைய கூக்குரலை தேவன் கேட்டு கொண்டிருக்கிறார். அடுத்ததாக பாருங்க, அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். உங்களுடைய வேதனைகளை, யார்கிட்டையுமே வெளியே சொல்ல முடியாத வேதனைகள் உங்கள் இருதயத்தில் இருந்ததானால் அந்த வேதனைகளையும் தேவன் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்போ உங்களை நேசித்து உங்களை அன்பாய் பார்க்கிற தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் உபத்திரவத்தை நான் பார்த்திருக்கிறேன். அடுத்ததாக நீங்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக உங்களுடைய இருதயத்தின் வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் உங்கள் உபத்திரவத்தை பார்க்கிற தேவன், உங்கள் கூக்குரலை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவன், உங்கள் வேதனைகளை அறிந்திருக்கிற தேவன், எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தாரோ அதே போல உங்களையும் விடுவிக்கிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக, உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனாக, உங்களை ஆசிர்வதிக்கிற தேவனாக, உங்களை போஷிக்கிற தேவனாக இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதங்களை அடையாளங்களை எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தாரோ அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். ஆமேன். இதையெல்லாம் ஏன் தெரியுமா உங்களுக்கு அவர் செய்ய போகிறார்? அவர் உங்களை அவருடைய ஜனமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வந்துட்டு என்ன செய்தார் தெரியுமா? மற்ற எல்லா ஜாதிகளையும் விட இஸ்ரவேல் ஜனங்களை அவருக்கு சொந்தமான ஜனங்களாக, அவருடைய ஜனங்களாக தெரிந்து கொண்டார். அதே போலதான் உங்களை என்னை இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ பேர் இருந்தாலும் நம்மை அவருக்காக அவருடைய ஜனமாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறபடியால் உங்கள் உபத்திரவத்தை அவர் பார்த்திருக்கிறார். நீங்கள் இடுகிற கூக்குரலை அவர் கேட்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தின் வேதனைகளை அறிந்திருக்கிறார். அப்படியாய் பார்த்திருக்கிற தேவன், கேட்டிருக்கிற தேவன், அறிந்திருக்கிற தேவன் உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்து பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்த போகிறார். உங்களை விடுவிக்க போகிறார், தப்புவிக்க போகிறார். உங்கள் சூழ்நிலை மாறப்போகிறது, உங்கள் உபத்திரவம் மாறப்போகிறது. அடுத்ததாக உங்களுடைய கூக்குரல் மாறப்போகிறது. அடுத்ததாக உங்கள் வேதனைகளை தேவன் மாற்றப் போகிறார். அப்படியே ஒரு ஃபேஸ் சேஞ்ச் ஆக போகுது உங்களுக்கு. எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுபட்டு அப்படியே அனதர் ஃபேஸ்க்குள்ளாக, ஆண்டவருடைய கண்ட்ரோல்குள்ளாக, பார்வோனுடைய கண்ட்ரோல்ல இருந்து ஆண்டவருடைய கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரப்பட்டாங்களோ, அதே போல ஒரு அற்புதத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த புதிய வாரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வாரத்தில் நீர் கொடுத்த இந்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வாக்குத்தத்தத்தின்படியே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய ஜனங்கள் யாரெல்லாம் ஆண்டவரே உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அந்த உபத்திரவத்தின் நிமித்தமாக கூக்குரலோடு காணப்படுகிறார்களோ அப்பா, இருதயத்தில் வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த உபத்திரவத்தை எல்லாம் பார்த்திருக்கிற தேவன், அவர்களை கூக்குரலை கேட்டிருக்கிற தேவன், அவருடைய வேதனைகளை அறிந்திருக்கிற தேவன், நீர் இப்பொழுது அந்த வேதனைகளிலிருந்து விடுவிக்கும்படியாக, உபத்திரவத்திலிருந்து விடுவிக்கும்படியாக தேவன் அவங்க வாழ்க்கையில கடந்து வந்து உம்முடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில செய்து உம்முடைய ஜனத்தை நீர் விடுவிப்பீராக, தப்புவிப்பீராக, பாதுகாப்பீராக, ஆசிர்வதிப்பீராக. இனிமேல் நீர் அவர்களை வழி நடத்துவீராக. எல்லா அடிமைத்தன நுகங்களையும் முறித்து போட்டு தகப்பனே, நீர் பெரிய காரியத்தை, பெரிய அற்புதத்தை உம்முடைய ஜனத்தின் வாழ்க்கையில நீர் செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. ஆமென்.